நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு 60 வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு பிறக்குது, சித்திரை 1. இந்த சித்திரை 1 புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல 3 பெயர்ச்சிகள் வருகின்றன. மார்ச் 29ஆம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். அப்ப இந்த 3, 7, 10 இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது, அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த 3 கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப முக்கியமான ஒரு வருஷமாக அமையப்போகுது. நிச்சயமாக கடந்த ஆண்டுகள் எல்லாம் இது நாள் வரையில் ஏழரை சனியில் போயிடுச்சு. நிறைய நிறைய துயரங்கள், நிறைய துன்பங்களை எல்லாம் இந்த மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா மகர ராசி அன்பர்கள் தன்னிடத்துல நிறைய நமக்கு தெரிஞ்ச நிறைய குடும்பங்கள், பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் கூட சூழ்நிலைகள் மாறிப்போச்சு, தலைகீழான சூழ்நிலைகள் மாறிப்போச்சு. இன்னும் சொல்லப்போனாக்கா கடுமையான ஒரு பண கஷ்டம் அல்லது ஒரு குடும்ப கஷ்டம், அதே சமயத்தில் சொந்த வீடு இதெல்லாம் மிஸ் பண்ணவங்க இருக்காங்க, தொழிலை விட்டுட்டவங்க இருக்காங்க, இப்போ தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க. அல்லது அது கௌரவமான குடும்பமாக இருக்கும், அதை மிஸ் பண்ண முடியாமல் முன்னுக்கு வர முடியாமல் தவிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி மகர ராசி அன்பர்கள் கடந்த ஏழரை சனியினால் நல்ல நல்ல உயர்ந்த ஜாதகம், வலுவான ஜாதகர்கள் கூட மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இனி கஷ்டப்பட தேவையில்லை எனதருமை மகர ராசி அன்பர்களே, எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலை. மகர ராசிக்கு கூடுதல் கஷ்டத்துக்கு என்ன தெரியுமா காரணம்? அதிலும் குறிப்பாக லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ் 2023 ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பலதரப்பட்ட புதிய பிரச்சனைகளை நல்ல அது வரலும் சிறப்பாக இருந்திருக்கும். 2023 ஆகஸ்ட் வரையிலுமே கூட சிறப்பாக போயிருக்கும். அதன் பிறகுதான் மகர ராசிக்கு ஒரு பெரிய உதவு விழுந்திருக்கும், அடி விழுந்திருக்கும். ஏதேனும் ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிருக்கலாம், இல்லை பெரிய பணம் பிரச்சனையில் போய் மாட்டிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஏமாற்றத்தில் போய் மாட்டியிருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா அப்போதான் ராகுவுடைய பார்வை மகர ராசிக்கு கிடைச்சிது. அப்போது கரெக்டாக 18 மாதத்துக்கு முன்பாக 2023 ஆகஸ்டில் இருந்து ஒரு பக்கம் ஏழரை சனி, மறுபக்கம் ராகு கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள், இதனால மகர ராசி அன்பர்கள் புதிய புதிய விஷயத்துல நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க, கம்பேர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, நினைச்சு பார்த்துருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தடை அல்லது ஒரு பெரிய மாற்றம் இதெல்லாம் வாழ்க்கையில மகர ராசிக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இனி கஷ்டப்பட தேவையில்லை, பயம் வேண்டாம் மகர ராசி அன்பர்கள். அப்போ மகர ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்க என்ன மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க? குறிப்பா பிஸ்னஸ்ல, தொழில் அமைப்புகளில், ஏன்னா தொழில் தான் ஆதாரம், வருமானம் தான் ஆதாரம். வருமானம் இருந்தால் தான் குடும்பம். அப்படி இருக்கும்போது இந்த வருமானமே பிரச்சனையாக இருக்குது, அல்ல அது குறைஞ்சு போயிருந்தாலும் ப்ராப்ளமாக இருக்கும், அதிகமாக இருந்தாலும் ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ வருமான பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமே ஆனால் எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு முதல் ரெகுலர் லைஃபுக்கு வரப்போறீங்க. மீண்டும் இயல்பு நிலை, பழைய சூழ்நிலைக்கு அற்புதமான முறையில் ரெகுலர் நிம்மதியான வாழ்க்கைக்கு நம்முடைய மகர ராசி அன்பர்கள் வரப்போகிறாங்க. நிறைய நிறைய கேள்விகள் உங்களிடத்துல இருக்கிற ஏமாற்றங்கள் இருக்குது. மெயினாக பணங்காசுகளை ஏமாந்தவர்கள் ஏராளம், கொடுத்து ஏமாந்தவங்க, உதவி செய்து ஏமாந்தவங்க, சீட்டு கட்டி ஏமாந்தவங்க, அதை ரெக்கமெண்ட் பண்ணி பொறுப்பெடுத்து ஏமாந்தவங்க, ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் வட்டிக்கு வாங்குறது இல்லை வட்டிக்கு கொடுக்கறது, அப்போ இது போன்ற நிலைகளில் பல ஏமாற்றங்களில் மெயினாக பணங்காசுகள். அப்புறம் பதவி போனவங்க இருப்பாங்க, அதில் இது சம்பந்தமாக ஜாப்பு போச்சு, இது சம்பந்தமாக எனக்கு அந்த பதவி போயிடுச்சு, சம்பந்தம் இல்லாத வீண்பழி அவமானங்கள், தலை குனிவுகள் எல்லாம் ஒரு சில மகர ராசி என்பவர்களுக்கு நல்ல உயர்ந்த பதவியில் இருந்தாலுமே கூட அவர்களுக்கு அந்த ராகுவால் வந்த பிரச்சனை என்னன்னாக்கா அது வீட்டை விட்டு வெளியில் போக செஞ்சிருக்கும், குடும்பத்தை விட்டு வெளியே போக செஞ்சிருக்கும், இல்லைன்னா அந்த செய்கிற தொழிலை விட்டு வெளியில் போக செஞ்சிருக்கும், தலைமறைவாக வாழ வச்சிருக்கும். இது எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கும். அதே போல் திருமணம் ஏற்பாடாகி நின்று போயிருக்கலாம், நெருங்கி பேசி வந்து கடைசி நிமிஷத்தில் அது கேன்சல் ஆகலாம். இது எல்லாமே கடந்த காலங்களில் மகர ராசிக்கு ராகுவால் வந்த பிரச்சனை. அப்போ பதிவின் தொடக்கத்திலேயே ஜென்ரல் ஓப்பனிங்ல நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக இது வந்து தமிழ் புத்தாண்டு பலன். இந்த தமிழ் வருஷத்தில் 3 முக்கியமான பயிற்சிகள், அந்த மூணையும் உள்ளடக்கியது தான் மொத்தமான டோட்டலான ஒரு பலனாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஓவராலாக சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் ஏனைய பெயர்ச்சிகளை எல்லாம் உள்ளடக்கி பார்க்கின்ற போது குரு சிறப்பான இடத்துல 6 8 உட்கார்றார். குரு பகவான் உங்க வீட்டுக்கு 2, 12 என்கிற பாவங்களை பார்க்க போறார். அவர் கடகத்துல வந்து உட்கார்ந்தாலும் அதிசாரம் பெறுகின்ற போது கூட உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ தற்சமயம் அந்த குரு பகவான் 2, 12 அப்படிங்கிற பாவங்களை பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு தொழில் ஸ்தானமாக விளங்கக்கூடிய 10ஆம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்ப 10, 2, 12ங்கிற பாவங்களை எல்லாம் யார் பார்க்குறாங்க? குரு பார்க்கிறாரு. அப்ப இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பு, கிரக அமைப்புகள். அப்போ நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, நீங்க எந்த மாதிரியான கஷ்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஏனைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாகக்கூடிய அற்புதமான வருடம் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் மகர ராசிக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, நீங்க எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.